Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் பேபிஸ் ஐட்டம்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இதில் எல்லாமே நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இன்னும் இந்த குட்டி பேபிங்க 2 பேர் போடலை, தெரியுதான்னு பாருங்கள். இது இன்னும் வீடியோ போடலை. ஆனால் இந்த பாய் போட்டாச்சு, இந்த பேபி ஸ்டாலர் போட்டாச்சு. கேப்பும் 3 மாடல் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. போடாதவங்க பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இதில் ஒரு குட்டி பேபி இருக்குது, இதுவும் இன்னும் வீடியோ போடலை. நம்ம இன்றைக்கி இந்த ஷூ போட்டுக்கலாம். இன்னும் 2 நாளில் ஆஞ்சநேயர் போட ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் காசு கட்டியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொரியர் அனுப்பிச்சிட்டு ஆரம்பித்தோம்னா அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அவங்க கைக்கு மணி போய் சேர்ந்ததும் நம்ம வீடியோ ஆரம்பித்தோம்னா எல்லோரும் சேர்ந்து போடலாம். அதனால தான் கொஞ்சம் லேட்டாச்சு. நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது. போட்ட வீடியோவையே நிறைய பேர் இந்த வீடியோ போடுங்கம்மா, இந்த வீடியோ போடுங்கம்மான்னு கேட்குறாங்க. சேனலில் போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு இல்லாத வீடியோவாக கேளுங்க. நான் ஒன்று ஒன்றா போட்டு காமிக்கிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த ஷூ போட்டுக்கலாம். பேபியோட ஷூ போட 80ஆம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். 5 mm beads, white colour, sky blue colour எடுத்திருக்கேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஸ்கேலில் 5 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு 2 நுனியும் ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் இப்போ 6 மணி கோக்கணும். நானும் கோத்துட்டு வரேன், நீங்களும் கோத்துட்டு வாங்க. 6 மணி கோத்துருக்கேன். 6வது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூ தான் போட போகிறோம். இந்த 6 மணியை சுற்றியும் 6 மணி பூ போட போகிறோம். அதாவது இந்த 6 மணிலையும் 6 மணி பூ போட போகிறோம். ஃபஸ்ட்டு பூவுக்கு 5 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 5 மணி கோக்கணும். அஞ்சாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 4 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது காமிக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் 5 மணி கோக்கணும். அஞ்சாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி இப்போ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். அப்போது 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். போட்டு முடிச்சிடுங்க, நானும் போட்டு முடிச்சிட்டு வரேன். கடைசி இப்போ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் முடிஞ்சிடும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த 2 மணிலையும் 5 மணி பூ போடணும். இந்த ஒரு மணியில் 5 மணி பூ போடணும். இந்த 2 மணியில் 5 மணி பூ போடணும். 3 5 மணி பூ வரும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூ, இந்த 3 பூவும் 5 மணி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா டைட்டாக இழுத்து பாருங்க. நல்லா டைட்டாக இழுங்க. இப்போ இந்த ஒரு சைடு ஒயர் அப்படியே இருக்கட்டும். நம்ம இந்த ஒரு சைடு ஒயரை இந்த 4 மணிலையும் விட்டு எடுக்கணும். இந்த ஒரு side wire left side wire அப்படியே இருக்கட்டும். ரைட் சைடு ஒயரை இந்த 4 மணிலையும் விட்டு எடுக்கணும். நல்லா ஒயரை டைட்டாக இழுங்க, அப்போ தான் அந்த ஷேப் வரும். இப்போ இங்கே போட்ட மாதிரியே இந்த 2 மணியில் ஒரு 5 மணிப்பூ, இந்த ஒரு மணியில் ஒரு 5 மணிப்பூ, இந்த 2 மணியில் ஒரு 5 மணிப்பூ போடணும். இந்த ஒரு ஒயர்லேயே போட போகிறோம். இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரில் 3 மணி கோக்கணும். அதே ஒயரை இந்த 2 மணியிலே விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த 3 மணிலையும் விட்டு எடுக்கணும்.
இப்போ இந்த ஒரு மணிலையும் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணி இருக்குது, இன்னும் 3 மணி கோக்கணும். இந்த ஒயரில் 3 மணி கோக்கணும். ஊசியில் போட்டால் இன்னும் ஈஸியாக இருக்கும், டக்கு டக்குன்னு போட்டுகிட்டே போகலாம். இப்போ இந்த 2 மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ இந்த மணிலையும் அந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ 3 மணி இருக்கும். இந்த 2 மணி சேர்த்தோம்னா 3 மணி இருக்கும். 2 மணி கோக்கணும். இந்த 2 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். நம்ம ஒரு ஒயர்லேயே போட்டுட்டு வந்திருக்கோம். இந்த 2 மணிலையும் ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போ புரியுதான்னு பாருங்கள். 6 மணி பூ போட்டோம். அந்த 6 மணி சுற்றியும் 6 மணி பூ போட்டோம். ஒரு ஒரு மணிலையும் 6 மணி பூ போட்டோம். இந்த சைடில் 3 5 மணி பூ போட்டோம். இந்த சைடில் 3 5 மணி பூ போட்டோம். அதில் வந்து இங்கே இந்த சைடில் வரும்போது 2 மணியை விட்டு 5 மணி பூ போட்டோம். சென்டரில் வரும்போது 1 மணியில் 5 மணி பூ போட்டோம். இந்த சைடில் வரும்போது 2 மணியில் 5 மணி பூ போட்டோம். அதே போல் தான் இந்த சைடும் போட்டோம். இப்போ இந்த ஒயரை இந்த சைடு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த மணி வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே இருந்த ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்து இந்த மணியில் இங்கே ஜாயின் பண்ணோம். இந்த 5 மணி பூவில் வந்து விட்டுருக்கோம். அதே ஒயரை இந்த 6 மணி பூவில் ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும். நல்லா கவனமாக பாருங்கள். இப்போ 5 மணி பூ போட போகிறோம். 2 மணியில் ஒயர் இருக்குது, 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் ரைட் சைடு ஒயரை கீழே 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 5 மணி பூ தான். 1 2 3, 3 பூ போடணும். இந்த பூ இல்லாமல் 3 பூ போடணும். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். மொத்தம் 4 பூ போடணும். 2 பூ போட்டுட்டோம். இன்னும் 2 பூ போடுங்க. அதாவது 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னும் 2 பூ போடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். 5 மணி பூ இந்த லைனில் 4 பூ போடணும்னு சொன்னேன். கீழே 2 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஃபஸ்ட்டு பூக்கு 3 மணி கோக்கணும். அப்புறம் 2 2 மணி கோக்கணும். 4 பூ போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து 6 மணி பூ வரும். இந்த லைன் ஃபுல்லாக 6 மணி பூ வரும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன்.
கீழே 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும். ஃபஸ்ட்டு பூவுக்கு 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்தும் அதே போல் 3 3 மணி தான் வரும். 3 3 மணி லெஃப்ட் சைடு ஒயரில் கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். 6 மணி பூவே தான் வரும். கடைசி பூவுக்கு இந்த மணியை சேர்க்கணும். அப்போ 2 மணி கோக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க.
கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.